உங்களுக்கும் உங்களுடைய கட்சியினருக்கும் இதுல இம்மி அளவு கூட சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க போட்ட வீடியோல பேசியிருந்தீங்க பாத்தீங்களா? அதை பார்த்து நாங்க ஷாக் ஆயிட்டோம். ரோட்ல நம்ம போய்கிட்டு இருக்கும்போது யாராவது விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? நம்மளே அறியாம அவங்கள போய் தூக்குறதுக்கு ஓடுவோம். அதுதான் சார் சக மனுஷன் மேல நமக்கு இருக்கிற அக்கறை. ஆனா கரூர்ல 41 பேர் விழுந்து இறந்திருக்காங்க. உங்க பேர் விஜய்னு கூட தெரியாத 9 குழந்தைகள் செத்து இருக்கு. நீங்க துடிதுடிச்சு போயிருப்பீங்கன்னு நாங்க நினைச்சோம். ஆறுதலா 4 வார்த்தை பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா எனக்கும் அந்த சம்பவத்துக்கும் தொடர்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி எப்படி சார் உங்களால அந்த வீடியோல பேச முடிஞ்சுச்சு? பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி மக்களிடம் செல் அப்படின்னு உங்க கட்சிக்காரங்க கிட்ட நீங்க பேசுனதை நான் கேட்டிருக்கேன் சார். ஆனா மக்கள் கிட்ட உண்மையாகவே எப்ப நம்ம போகணும்? அவங்க வலியில இருக்கும்போது, ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, சாஞ்சிக்க ஒரு தோள் கிடைக்காதா அப்படின்னு அவங்க ஏங்குற போது தானே சார் நம்ம போகணும். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நீங்க ஏன் சார் அங்க போகல? அவங்க ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்னு இப்பவும் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க சார். ஆனா ஜனநாயகனாக நீங்க அவங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்துல அவங்களை விட்டு விலகி போயிருக்கீங்களே சார், இது நியாயமா? உங்ககிட்ட இருந்து ஆறுதலா ஒரு வார்த்தை வந்துடாதா? அந்த வார்த்தை எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாரும் காத்துட்டு இருந்தோம் சார். ஆனா அந்த வார்த்தை வரல. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. அப்போ உங்களை பார்க்க வந்து உயிரிழந்த அந்த 41 பேருனுடைய குடும்பங்கள் மேல உங்களுடைய எண்ணம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாகிருச்சு. 41 பேர் செத்தே கடந்தாலும் அவங்களுடைய பிணங்களை எல்லாம் தாண்டி போய் உங்களையும் உங்களுடைய கட்சியையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது தானே சார் உங்களுடைய முதல் எண்ணமாக இருந்திருக்கு. இது அந்த 41 பேரையும் இரண்டாவது முறையாக கொல்றதுக்கு சமம் சார். இதுல வேற உண்மையாகவே 41 பேர் செத்தாங்களா இல்ல பிணங்களை வேற எங்கிருந்தாவது கொண்டு வந்து போட்டாங்களா அப்படின்னு உங்களுடைய வழக்கறிஞர் கேட்டாரு பாருங்க சார் ஒரு கேள்வி. உண்மையாகவே இந்த உலகத்துல மனித அறம்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு யோசிக்க வச்சிருச்சு சார். அப்படி ஒரு கேள்வி அது. உங்களை பத்தி சக சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் பெருமையா பேசுறத நான் கேட்டிருக்கேன் சார். காலையில 6 மணிக்கு ஷூட்னா விஜய் சார் 5 மணிக்கே ஷார்ப்பா வந்துருவாருன்னு சொல்லுவாங்க. என்ன சின்சியாரிட்டின்னு சொல்லி எனக்கே கூஸ் பம்ப்ஸ் வந்திருக்கு. ஆனா அரசியல்னு வரும்போது உங்களுடைய அந்த பங்க்சுவாலிட்டி எங்க சார் போச்சு? காலையில 8:45க்கு வரேன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க 8:45க்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறீங்கன்னு தெரிஞ்சும் உங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் வெயில்ல காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி உங்களுக்காக பல மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தவங்க கிட்ட ஒரு சின்ன வருத்தம் சொல்றதுக்கு கூட உங்களுடைய ஈகோ இடம் கொடுக்கலையே சார். நாங்க கூட முதல்ல நீங்க கரூரை விட்டு கிளம்ப மாட்டீங்கன்னு நினைச்சோம். ஆனா கிளம்புனீங்க. அதை கூட புரிஞ்சுக்க முடியுதுன்னு வைங்களேன். ஏன்னா நீங்க மருத்துவமனைக்கு போனீங்கன்னா அங்க கூட்டம் சேரும், திரும்பவும் அசம்பாவிதம் ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சரி, திருச்சியில விமானம் ஏற போனீங்கல்ல, அங்க பிரஸ் இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட உங்க வேதனையை வலியை ஆற்றாமையை நீங்க பதிவு பண்ணுவீங்கன்னு நாங்க நினைச்சோம். ஆனா அங்கேயும் பதிவு பண்ணல. இப்போ 3 நாள் கழிச்சு இந்த வீடியோவை போட்டிருக்கீங்க. அதை பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு உண்மையாகவே வலி வேதனை ஆற்றாமை எல்லாம் இருந்துச்சா அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. பாவம் சார் உங்க ஃபேன்ஸ் எல்லாம். என்ன ஃபேன்ஸ்ன்னு சொல்றானேன்னு பாக்குறீங்களா?
தொண்டர்கள்னு சொல்ற அளவுக்கு அவங்க இன்னும் பக்குவப்படல, நீங்களும் அவங்கள பக்குவப்படுத்தல. நீங்க கடைசியா பேசின அந்த வீடியோ வச்சு யார் பெற்ற மகனோ அப்படின்னு சொல்லி அவங்க ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க சார். அவங்க பக்குவப்படுறது இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நீங்களே பக்குவப்படலையே சார். 41 பேர் இறந்திருக்காங்க, 31 பேர் மருத்துவமனையில இருக்காங்க. ஆனா அவங்கள பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இருக்கிற மாதிரியே தெரியலையே சார். மனசார சொல்றேன் சார், நீங்க ஏற்பாடு பண்ண ஒரு மக்கள் கூட்டம், அதுல உங்களை ரசிச்சு உங்களை நேசிச்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட மாட்டீங்களா அப்படின்னு ஆவலா வந்த மக்கள்ல 41 பேர் இறந்துட்டாங்க சார். குற்ற உணர்ச்சியில நீங்க வேதனைப்பட்டிருப்பீங்க, அது எப்படி வார்த்தையா சொல்றதுன்னு தெரியாம கண்ணீர் வடிப்பீங்கன்னு நாங்க நினைச்சோம். ஆனா நம்மளை நம்பி வந்தவங்க இப்படி இறந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி கூட உங்களுடைய பேச்சுல தெரியலையே சார். இதுல இருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சிடணும் அப்படிங்கிற எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியாக தானே சார் உங்களுடைய தொனி இருக்கு. உங்க மனசு முழுக்க வலி இருந்திருக்கும் சார், உண்மைதான், நீங்களும் மனுஷன் தானே. ஆனா உங்களை பார்க்க வந்து உயிரிழந்த அந்த 41 பேர் இருக்காங்கல்ல, அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தினரும் மனுஷங்க தானே. அவங்களுக்கு உங்களை விட அதிகமான வலி இருக்கும் தானே. என் புள்ள ஒரு நடிகனை பார்க்க போய் எந்த பிரயோஜனமும் இல்லாம இப்படி செத்து போயிட்டானே, அவனை நான் தானே தடுத்திருக்கணும்னு எத்தனை பெற்றோர் உங்க மேல கூட கோபம் படாம அவங்கள அவங்களே நொந்துக்கிறாங்க தெரியுமா? அவங்க கிட்ட இருக்கிற பெருந்தன்மை கொஞ்சமாவது உங்ககிட்ட இருக்கும்னு நாங்க எதிர்பார்த்தோம்ல, அது எங்க தப்பு தான் சார். நீங்க போகல, ஆனா உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்க சார்? அவங்க ஏன் போகல? ஏன்னா உங்ககிட்ட அப்படி ஒரு கட்டமைப்பே இல்லை. டிவிக்கே ஒரு அரசியல் கட்சி தானே சார். வெறும் கல்ட் ஒர்ஷிப் பண்ற ரசிகர் மன்றம் இல்லைன்னு நாங்க நம்பினதுதான் தப்பா? ஆனா பாருங்க சார், நீங்க எவ்வளவுதான் லேட்டா வந்தாலும் வெயிலே நிக்க வச்சாலும் உங்க ரசிகர்களுக்கு உங்க மேல இருக்கிற வெறி மட்டும் குறையவே மாட்டேங்குது சார். அது எப்படின்னு நான் யோசிக்கும் போதுதான் சார் என் கண்ணுல இந்த வீடியோ பட்டுச்சு. நீங்க லைட்டை போட்டா விசில் அடிக்கிறாங்க, ஆஃப் பண்ணா அமைதியாகிறாங்க. நீங்களும் வேன் மெதுவா போகுது, ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கட்டுமேனு விளையாடுறீங்க. இந்த கூட்டம் இப்படியே கடைசி வரைக்கும் இருந்துட்டா ஹாப்பியா இருப்பீங்களா சார்? ஒருவேளை தமிழ்நாடே அரசியல் அறியாமையில மூழ்கினாலும் நீங்க இந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்றது மட்டும் நிறுத்திடாதீங்க சார். அதையும் மீறி அவங்க உஷாராகிட்டாங்கன்னா, என்ன நண்பா என்ன நண்பி கூட்டம் போதுமா அதிரிதான்னு அவங்கள உசுப்பேத்தி திரும்பவும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லயே ஏத்தி விட்டுருங்க சார்.